உங்களோட குழந்தைங்க அதிகமாக மொபைல் பார்க்குறாங்களா இல்லை டிவி பார்க்குறாங்களா, அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இதுக்கப்புறம் அதுக்காக நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அதுக்கு ஈடாக தான் நம்மளோட கிட்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஸ்மார்ட் புக் வந்திருக்கு. இந்த புக் உங்களோட குழந்தைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் வைஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன இந்த புக் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க.
ஸோ குழந்தைங்க நீங்கள் மொபைல் ஃபோனே கொடுத்தாலும் மொபைல் ஃபோனை கீழே போட்டுட்டு இந்த புக் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான புக்ஸ்னே சொல்லலாம். ஸோ இதோட ஒர்க்கிங் மாடல் நான் சொல்கிறேன், இது எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது, இது வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இதோட ப்ரைஸ் என்ன, எல்லாமே நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் நம்மளோட கிட்ஸ் இன்டெலிஜென்ஸ் புக். இதுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு பென் கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி மாடல் தான். பேட்ரி போட்டால் இது உங்களுக்கு ஈஸியாக அழகாக ஒர்க் ஆகும். நான் அதுக்கு மூணு பேட்ரி எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த மூடி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நிறைய பேர் வந்து இந்த பேட்ரி போடுறதுல வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேட்ரி போடுற மாதிரி இருக்கும். மைனஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து ஸ்ப்ரிங் பக்கமாக நீங்கள் போடணும். அடுத்து இதுக்கு அதோட ஆப்போசிட் சைட் போடுங்க. நெக்ஸ்ட் இது சத்தம் கேட்குதுல, இப்படி சத்தம் கேட்டுச்சுனாலே புக் வந்து ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து செப்பரேட்டாக ஸ்க்ரூலாம் இல்லை, இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பென் எதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இது ஜஸ்ட் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து ஒர்க் ஷீட் மாதிரி கொடுப்பாங்க. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ஒன் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க ஒன் போடுறாங்கன்னா ரீயூசபிள் தான் இது. இந்த பக்கம் பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எரே எரேசர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை அழகாக எரேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான், அதுக்காக தான் இந்த பென் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அதுதான் இந்த பா இந்த வீடியோவில் பார்க்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், அதாவது மெயின் பட்டன் சொல்லுவாங்களா அது. ஃபர்ஸ்ட் பாய் பாய் சொல்லுவோம். இப்போ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈச் பேஜ் வந்து செப்பரேட்டாக ஒரு சப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகிடும். இங்கே பாருங்க,
A B C D
இந்த மாதிரி அதை வந்து அந்த அந்த லெட்டர்ஸை சொல்லும். நெக்ஸ்ட் இது வந்து வால்யூம் நீங்கள் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரீடுன்னு சொன்னால் அதுவே ரீட் பண்ணும்.
A B C D E F G H.
இந்த மாதிரி சொல்லும். next வந்து question,
Where is the G?
where is the G,
Where is the L?
where is the M அப்படின்னு கேட்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அதை கொஷின் பண்ணும்போது பசங்க வந்து இதை வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வால்யூம், ரீட், கொஷின் இந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்த பேஜ் போனீங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த பேஜோட சப் பட்டன் வந்து நீங்கள் ஆன் பண்ணணும். ஆன் ஆயிடுச்சு.
N R U X W.
இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
Five, eight, seven, six, ten, nine.
இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜுக்கும் நீங்கள் இந்த சப் பட்டன் ஆன் பண்ணாதான் அந்த பேஜுக்கானது வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் ஆகும். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து ஒர்க் ஷீட் தான். இப்போ one two three four five six இருக்குது அப்படின்னா சிக்ஸ்லேருந்து இந்த கப்ஸில் வந்து சிக்ஸ் கப் இருக்கா, ஸோ இதுலேருந்து சிக்ஸை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மேங்கோன்னு சொன்னீங்கன்னா ஒன் இருக்கா, ஸோ இங்கேருந்து ஒன் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணி அந்தந்த நம்பரை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்கு வந்து ஒர்க் ஷீட் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் டீச் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
Strawberry, grapes, coconut, peach.
எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது அனிமல்ஸ் நேம் மட்டும் சொல்லாமல் அனிமல்ஸோட சவுண்டையும் நமக்கு சொல்லும்.
Pig, crocodile, tiger,
அதேமாரி இது பார்த்தீங்கன்னா வெஹிக்கல் சொல்லிட்டு வெஹிக்கலோட சவுண்டும் சொல்லும்.
ambulance, steamship, helicopter, car, uncle, sister, police, teacher.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயம் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கை சொல்லிட்டு அந்த டாப்பிக்கை பற்றி ஒரு டூ லைன்ஸ் உங்களுக்கு சொல்லும்.
Moving Day by Faith Frances Berlin. I envy the snail and the tortoise, whose shells serve.
Sally sells seashells by the shiny seashore, so she can see the shimmering silver ships. Sally.
Ring around the rosy, a pocket full of posies. Ashes, ashes. The wheels on the bus go round and round. Down by the station early in the morning, see the little puppet Humpty Dumpty sat on a wall. Humpty Dumpty had a great fall. All the king's horses and all the king's men couldn't put Humpty together again. Bye bye.
ம் இந்த புக் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். குழந்தைங்க வந்து நீங்கள் மொபைல் ஃபோனே கொடுத்தாலும் அது வேணாமா நான் இது யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் நிறைய வந்து என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு ஒர்க் ஷீட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கும் டீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three eighty rupees plus shipping வரும். ரீசெலர்ஸ்க்கு செப்பரேட்டாக டிஸ்கவுண்ட் அவைலபிள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் உங்களோட கிட்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.